இப்படி நில்லுங்க.
இரு இரு, இரு. சம்பந்தி, இத நாம கையில வச்சு கூடாது, பொண்ணு மாப்பிள வச்சுக்கணும். இந்தாமா.
யாராவது காசு போடுங்க.
சம்பந்தி, நீங்க ஏன் பர்ஸ் எடுக்கிறீங்க? நான் தான் காசு போடணும்.
அது என்ன சம்பந்தி அப்படி சொல்றீங்க? நீங்க பிள்ளைய பத்த சம்பந்தி, நான் பொண்ணை பத்த சம்பந்தி, நான் தானே காசு பண்ணணும்.
பொண்ணு உங்க பொண்ணா இருக்கலாம், ஆனா என் வீட்டுக்கு முத முதல்ல வருது, நான் தான் காசு போடணும், அதான் முறை.
என்ன அப்படி சொல்றீங்க? இந்த குடும்பங்கிற கோயிலுக்குள்ள என் பொண்ணு முதல் முதல்ல அடி எடுத்து வைக்க போறா, நான் தானே காசு போடணும். நீங்க பர்ஸ் எடுக்காதீங்க.
மாயவரத்துல உங்க வீட்டுல கல்யாணம் நடக்கும்போது ஆரத்தில் லொட்டு லொட்டுன்னு பணம் போட்டீங்களே, நான் ஏதாவது கேட்டேன்னா இது கும்பகோணம், என் ஊரு என் வீடு, நான் தான் போடணும்.
ஐயோ, அது மாயவரமா கும்பகோணமா ரெண்டு தஞ்சாவூர் ஜில்லா தான் இருக்கு. நீங்க பர்ஸ் எடுக்க கூடாது சம்பந்தி.
சும்மா இருங்க சம்பந்தி, நான் தான் போடணும். சொன்னா கேளுங்க, நான் தான்.
என்ன மன்னிச்சிருக்க, நீங்க பர்ஸ்
அடாடாடா, யாராவது முதல்ல காசை போடுங்க.
ஆமாப்பா, யாராவது ஒருத்தர் காசு போடுங்கப்பா. எவ்வளவு நேரம் நிக்கிறது? பொண்ணுக்கு கால் வலிக்காது?
மச்சினர் அசல் வழி ஆரம்பிச்சாச்சு.
போடுங்களேன்.
போடுங்க சம்பந்தி.
இல்ல, நீங்களே போட்டுருங்க சம்பந்தி.
அது இல்ல சம்பந்தி, உங்க மனச நான் கஷ்டப்படுத்த கூடாது, நீங்களே போட்டுருங்க.
அதுக்கு இல்ல, ரொம்ப பணம் செலவழிச்சு பாவம் கல்யாணத்தை நீங்க ஜாம் ஜாம் நடத்திருக்கீங்க. இந்த ஒரு ரூபா ஆரத்தி விஷயத்தை உங்க மனசை கஷ்டப்படுத்த நான் விரும்பல, நீங்களே போட்டுருங்க.
அது இல்ல சம்பந்தி, இந்த கோயில தான் என் பொண்ணு வாழ போறா அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா இந்த கோயிலுக்கே சொந்தக்காரன் நீங்க தான், அதை நான் மறந்துட்டேன். நீங்க போடுங்க சம்பந்தி, அதுதான் முறை.
கோயில் என்னதான் இருக்கலாம், ஆனா அதுக்குள்ள இருக்க போற பொண்ணு விக்கிரகம் உங்க பொண்ணு தானே. நீங்க போடுறதா முறை போட்டுருங்க.
அதுல சம்பந்தி நீங்க போடுறதா முறை, நீங்க போடுறதா முறை சம்பந்தி, நீங்க போடுறதா முறை சம்பந்தி, நீங்க போடணும்,
நீங்க போடுறதா முறை, சொன்ன கேளுங்க, நீங்க போடுறதா முறை, அதான் முறை, நீங்க போட்டுருங்க
இத
நீங்க போடுறதா
சம்பந்தி.
புடிமா,
முறை, நீங்க போடுறதா முறை.
நீங்க போடுறதா முறை.
இதுதான் முறை. போய் ஆர்த்தி தெருவுல கூட்டிட்டு வா போ. நீங்க வாங்க.
வாங்க சம்பந்தி.
நீங்க முதல்ல உள்ள போங்க சம்பந்தி.
என் வீட்டுக்குள்ள வரும்போது நான் தானே உங்களை அழைக்கணும். வாங்க.
அது இல்ல சம்பந்தி, என்ன இருந்தாலும் இந்த வீடு உங்களுடையது, நீங்க தான் முதல்ல உள்ள போகணும், அதான் முறை.
இந்த பாருங்க, நான் சொல்றது என்னன்னா, அதெல்லாம் இதெல்லாம் ஏன்டா போட்டு தள்ளிப்படா.
இல்ல இல்ல சம்பந்தி, நீங்க வந்து நீங்க நீங்க ஆரத்தி விஷயத்திலேயே நான் தான் உங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கணும்.
நான் கொடுக்குற மரியாதை நீங்க ஏத்துக்கங்க.
நான் தான் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
இது மரியாதை இல்ல, அவமரியாதை. நான் என்ன
நான் தான் மரியாதை.
பொண்ணு மாப்பிள்ளை உள்ள போயிட்டாங்களா? திருஷ்டி பூசணிக்காய் வாங்குற நேரம் ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றது?
ஒண்ணு செய்ய, சம்பந்திக்கு சுத்தி போடு.
நீ அப்பாவுக்கு சுத்தி போடுப்பா.
ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு தான் திருஷ்டி விழுந்திருக்கும், உங்களுக்கு சுத்தி போடுறதா முறை. சுத்து.
அது என்ன சம்பந்தி, நீங்க ராஜா வாட்டம் ஒரு பையனை பத்தி என் பெண்ணு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு சுத்தி போடுறதா முறை. அப்பா சுத்த, நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
இந்த பாருங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நான் சொல்றது கேளுங்க.
நான் கையெடுத்து,
ரெண்டு பேரையும் நான் கையெடுத்து கும்பிடுறேன். ஒன்னா நில்லுங்க. டேய், இவங்க ரெண்டு பேருக்கும் சுத்துறா. போங்க உள்ள.
நீங்க போங்க, நீங்க தான் போகணும், நீங்க
நீங்க போங்க.
ரெண்டு
நீங்க போங்க.
போகணும்.
பேரும் போங்கப்பா. டேய், நில்லுடா, நில்லுடா, லோங்கல எடுப்போம்.
அண்ணே,
என்னடா
இந்த கம்பெனில படம் எடுக்கிறீங்க? இதுல பிலிமே இல்லையே. நான் இப்பதான் வாங்கிட்டு வரேன்.
என்னடா திரும்ப இல்லாம
ஐயோ அண்ணே அடிக்காதீங்க. அம்மா அண்ணே அடிக்கிறாரு.
முதல்ல இந்த வீட்டுக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
யோ, டாக்ஸி எங்க சம்பந்தியா காசு கொடுக்க போறியா?
டேய், அந்த லெட்டர் உன் பொண்டாட்டி குடுறா குடுறா. ஏன் மூஞ்சி ஏன்டா பாக்குற? அங்க பார்த்து கொடு.
அண்ணே, அந்த லட்டு எடுத்து அண்ணன் கொடுங்க. எடுங்க, நான் ரொம்ப கோக்கறேன், எடுங்க. ஆ கொடுங்க. ஐயோ அண்ணே, இதுல நிக்க கூடாது, பெட்ரூம்ல வச்சுக்க. ஏன் இதுல?
சம்பந்தி சாப்பிடுங்க.
நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
நீங்க தான் சாப்பிடணும்.
இல்ல நீங்க சாப்பிடுறதா முறை.
எங்க வீட்டு விருந்தாளி, நீங்க சாப்பிடுறதான முறை.
அது நீங்க
ஐயய்யய்ய, அவர் சாப்பிட்டார்ல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அது
உங்க பொண்டாட்டிக்கு ரொம்ப பயப்படுவீங்களோ?
பயம் இல்ல, மரியாதை மரியாதை.
புரிஞ்சிருச்சு. புரிஞ்சிருச்சு.
சீக்கிரம் சாப்பிடுங்க, வந்துடப்பா.